வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் கோவிப்பிரியன், கரூர் கோவிப்பிரியன் ஜோதிடர் பேசுகிறேன். உங்களுக்கு தேவையான முக்கியமான ஒரு தகவல். எண்கணிதத்தில் 42ங்கிற ஒரு நம்பரை ஆள்காட்டி விரலுக்கு கீழே எழுதிக்குங்க. ரெட் கலரில் எழுதுங்க. அதுக்கு ஒரு ரவுண்டு போட்டுக்குங்க. குருமேடுன்னு அதுக்கு பேர். ஆள்காட்டி விரலில் குருமேடு. இந்த ஆள்காட்டுற வேணும் முதல் வரும். அதில் கீழே குருமேட்டில் 42ன்னு எழுதி ரெட் கலரில் எழுதி அதில் ஒரு ரவுண்டு போடும். அது என்ன பண்ணுது அப்படின்னா உங்களுடைய சுகரை குறைக்குது. சுகர் இருக்கிற சுகரை ஆவரேஜாக வச்சுக்குது. வர்ற சுகர் புண்ணை 100% ஆற்றுதுங்க. என்ன பண்ணுது? குணப்படுத்துது. அதை பெருசாக அதிகமாகாமல் பார்த்துக்குது. அதனால் அவசியம் நியூமராலஜின்னு அதுக்கு பேருங்க. எண்கணிதம் நியூமராலஜி எல்லாம் ஒன்று தான். நம்ம மக்களுக்கு தேவையான ஒரு நல்ல தகவல்னால தான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அதனால் 42ங்கிற நம்பரை உங்களுடைய ஆள்காட்டி விரலுக்கு கீழே ரெட் கலரில் எழுதி, அதாவது சிவப்பு கலரில் எழுதி அதை ஒரு ரவுண்டு போடுங்க. இல்லையா நோட்டில் உங்களுடைய பேரை 42 எண்ணிக்கை வர மாதிரி மாற்றி எழுதி நல்லது நடக்கும். வாழ்த்துக்களுங்க. வாழ்க வளமுடன். நற்பவி.